யார் மடையர்கள்? மறக்கப்பட்ட தமிழர் வீரர்கள். மடையன் என்ற சொல்லின் உண்மையான அர்த்தம் தெரியுமா நண்பர்களே? ஏரிகளை வடிவமைத்த பிறகு அதிலிருந்து தண்ணீர் வெளியேற தமிழன் கண்டுபிடித்த தொழில்நுட்பம் தான் மடை. ஆரம்பத்தில் பனை மரங்களை கொண்டு மடைகள் அமைக்கப்பட்டன. வைரம் பாய்ந்த மரங்களை தேர்ந்தெடுத்து அதன் உள்ளுறுப்பை நீக்கி உறுதியான குழாய் வடிவில் அமைத்தார்கள். அதனை ஏரியின் அடியில் பதித்து கோரை, நாணல், களிமண் கலந்து அடைத்து விடுவார்கள். இதுவே முதல் மடை ஆகும். வெள்ள காலங்களில் மடையை திறப்பது சாதாரண விஷயம் அல்ல. அது உயிரை பணயம் வைத்து செய்யப்படும் ஒரு சாகச பணி. மழை பெய்து ஏரி நிரம்பி வழிந்தால் ஒரே ஒருவர் மட்டும் ஏரி கரைக்கு செல்வார். அவர் கடல் போல் கொந்தளிக்கும் நீருக்குள் குதித்து அடியாழத்தில் இருக்கும் மடையின் அடைப்பை திறப்பார். மடை திறந்ததும் புயல் வேகத்தில் வெளியேறும் நீர் அவரையும் அந்த நீர் இழுத்து செல்லும். அந்த வேகத்தில் இருந்து பிழைப்பது அரிது. மடை திறக்க சென்றவர்களில் உயிர் பிழைத்தவர்கள் மிக குறைவு. மடை திறக்க செல்லும் முன் அவர்கள் தம் மனைவி, பிள்ளைகள், உறவினர்களிடம் பிரியாவிடை சொல்லி செல்வார்கள். அவர்களில் பலர் மாண்டார்கள். ஆனால் ஒரு கிராமம் உயிர்த்தது. இவர்கள்தான் மடையர்கள், உயிர் தியாகம் செய்த உண்மையான தமிழர் வீரர்கள். வரலாற்றில் இவர்களுக்கு இடமில்லை. ஆனாலும் நம் இதயத்தில் அவர்கள் நிலைக்க வேண்டாமா? இனி யாரையும் மடையா என்று சொல்லும் முன் இந்த மடையர்களை நினைவு கூறுங்கள். அவர்கள் மடையர்கள் அல்ல, அவர்கள் தமிழின் தியாகிகள்.